வாழ்வும் நீ, ஒளி தரும் தீபம் நீ, ஜீவன் நீ, கருணையின் தேவன் நீ. வாழ்வும் நீ, ஒளி தரும் தீபம் நீ, ஜீவன் நீ, கருணையின் தேவன் நீ. தேவதேவன் மானுவேலன் ராஜராஜன் இயேசுநாதர் பாவி என்னை மீட்க வந்த அருள்மொழியே பரம்பொருளே இறைமகனே. நின்னருள் நாடி நான் வந்தேன் இறைவா, என்னாலும் துணையாக கனிவோடு வர வேண்டும். நின்னருள் நாடி நான் வந்தேன் இறைவா.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. பிதாவே போற்றி, இயேசுவே போற்றி, தூய ஆவியானவரே போற்றி, மூவர் அன்பான இறைவா போற்றி. அன்பிற்குரியோரே, நாங்கள் இடைக்காட்டூரைச் சேர்ந்தவர்கள். என் கணவர் இந்த ஊரைச் சேர்ந்தவர், நானும் இந்த ஊரைச் சேர்ந்தவர். மதுரையில் வசிக்கிறோம். இருதய ஆண்டவருடைய பக்தர்கள். ஆண்டவருடைய பக்தி தான் எங்களுடைய குடும்பத்திற்கு அடித்தளம், ஆணிவேராக, கோட்டையாக, அரணாக இருந்தது. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக திடீரென என் கணவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டது. உடனடியாக நாங்கள் சாதாரணமாக அருகில் இருந்த ஒரு மருத்துவமனைக்கு சென்றோம். அங்கு பிபி, இசிஜி எடுத்து பார்த்துவிட்டு நிலைமை கொஞ்சம் தீவிரமாக இருப்பதாக கூறி உடனடியாக இருதய மருத்துவரிடம் அனுப்பி வைத்தார்கள். உடனடியாக சென்று ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னாங்க. உடனே நாங்கள் இருதய மருத்துவரிடம் போனோம். அவரும் நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்து உடனடியாக ஆஞ்சியோ பண்ணி உடனடியாக ஸ்டென்ட் வைக்கணும்னு சொன்னாங்க. எங்களுக்கு ஒன்றும் தெ புரியலை. ஏன்னா திடீர்னு எதுவுமே செய்யலை, அப்போ தான் போயிருக்கோம், என்ன பண்ணணும்னே தெரில. உடனடியாக அந்த இடத்தில் இருதய ஆண்டவர் வான தூதரோ வான தூதரோ அல்ல, ஆண்டவரே நேரடியாக வந்து விடுவித்தார் என்ற இறை வார்த்தையின்படி இருதய ஆண்டவர் அந்த இடத்தில் நின்று எங்கள் என் கணவருடைய அந்த இருதய நோயை குணப்படுத்தி நடக்கின்ற எல்லா மருத்துவ உதவிகளையும் செய்து எல்லாவற்றையும் சரிப்படுத்தினார். சரிப்படுத்தி எங்களை வீட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள். இது இன்று தற்போது நடந்த புதுமை. நாற்பத்தி எட்டு வருடங்களுக்கு முன்பாகவே என் கணவர் திருமணமாகி ஒரு மூன்று ஆண்டுகளிலேயே மி அலுவல் காரணமாக பஸ்ஸில் பயணம் ஏற்பட்ட பொழுது பயம் பயணம் மேற்கொண்ட பொழுது ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட்டில் மாட்டிக்கொண்டார். அதிலே அதிலேயே என் கணவரை காப்பாற்றி இந்த ஊர் மக்கள் எல்லோரும் அவருக்காக இந்த ஆலயத்தில் வந்து ஜெபித்தார்கள். இங்கு தான் ஜெபிச்சாங்க.
இந்த மன்றாட்டு கேட்கப்பட்டது. என் கணவருக்கு உயிர் பிச்சை எடுத்தா கொடுத்தார் கடவுள். இருதய ஆண்டவருடைய கொடையினால் தான் நாங்கள் இத்தனை வருஷம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். எங்கள் பிள்ளைகள், குடும்பங்கள், பேரப்பிள்ளைகள் அனைவரோடும் சந்தோஷமாக அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய அன்புக்கு நாங்களும் எங்கள் குடும்பத்தாரும் சாட்சிகள். ஆண்டவருடைய அருளினால், ஆண்டவருடைய அருள் தான் எங்களுக்கு இந்த அளவுக்கு உத உதவி செய்தது. அந்த மருத்துவரே சொன்னார், சரியான நேரத்தில் இங்கே வந்திருக்கிறீர்கள், இறைவனுடைய அருள் தான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்னார். ஆண்டவர் அருளுக்கு நாங்களும் எங்கள் குடும்பத்தாரும் சாட்சிகள். எங்கள் குடும்பத்தில் பல்வேறு அன்று த இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவர் வந்து செங்கடல் பாதை வ வழிவிட்டார்னு சொல்லுவாங்க. ஆனால் எங் எங்கள் ஒவ்வொரு உங்கள் குடும்பத்தில் எங்கள் குடும்பத்திலையும் பல நேரங்களில் செங்கடல் வழி திறந்தது, பாறை தண்ணீர் சுரந்தது, வானம் மன்னா பொழிந்தது. அதையெல்லாம் நாங்கள் அனுபவித்திருக்கிறோம். இறைவனின் அன்புக்கு நாங்கள் சாட்சி பகர்கிறோம். நானும் என் குடும்பத்தாரும் ஆண்டவருக்கு சாட்சியாக நிற்கிறோம். அனைவரும் ஆண்டவரை வாழ்த்துங்கள், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஏனெனில் அவர் நல்லவர். அவர் எங்களுக்கு அரிய பெரிய காரியங்களை செய்தார். உங்கள் அனைவருக்கும் நிச்சயமாக அரிய பெரியங்களை செய்வார். எனவே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். இருதய ஆண்டவருக்கு நன்றி. அன்னை மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியானவரின் நாமம் என்றென்றும் மகிமை அடைவதாக. ஆமென். Praise the Lord.